Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான பாவக்காய் பாவக்காய் ரெசிபி நான் இன்றைக்கி காமிக்க செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து chapati, white rice, curd rice, sambar சாதத்துக்கெல்லாம் ஒரு ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் செய்ய முறை நம்ம பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாவக்காய், ஒரு அரை கேஜி பாவக்காய் இருக்கும். இந்த அளவுக்கு நீட்டை வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி தான் கட் பண்ணுங்கள். நீங்கள் கட் பண்ணிவிட்டு நான் அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. நல்லா கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு அரை ஹவர்லேருந்து ஒரு ஹவர் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஊற வைங்க. ஊற வச்சுட்டேன். இப்போ நான் பண்ண ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு என்ன நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சேர்த்து இது ரெடி பண்ணியிருக்கேன்னு தெரியும். இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு ஒரு நான் ஃப்ரையிங் பேன் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கடுகு, ஜீரகம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இவ்வளோ நாலு பாகற்காய்க்கு நாலு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் வெங் வெங்காயமே நீட்டு வாக்கில் மெலீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்குங்க. அது நல்லா வதங்கிறதுக்கு நல்லா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சேர்த்து விட்டுட்டு நல்லா இப்போ இது வந்து கொஞ்சம் வதக்கலாம். நம்ம கொஞ்சம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வேண்டாம், கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு என்னன்னு நம்ம பார்க்கலாம். மிதமான தீயில வச்சு கண்டிப்பாக வெங்காயம் வந்து நீங்கள் நீல வாக்கில் தான் வெட்டணும். ஏன்னா பாகற்காயும் நம்ம வந்து நீல வாக்கில் தான் வெட்டி வச்சுருக்கேன். அதனால் வெங்காயமும் நல்லா மெலீஸாக இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும் நீட்டு வாக்கில். போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாகற்காய் வந்துட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஒன் ஹவராக ஊறின்னு இருக்குது. இப்போ இது வந்து நம்ம நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அந்த பிழிஞ்சு இப்போ அந்த பாகற்காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதான் பாருங்கள். இந்த தண்ணி வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணலாம். இது வேண்டாம் நம்மளுக்கு இப்போ இந்த தண்ணி. இது வந்துட்டு பாகற்காய் போட்ட பின்னாடி நல்லா வந்துட்டு மிதமான தீயில கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயிலே அது வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் வெங்காயம் பாகற்காய் ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு மிதமான தீயிலே நம்ம இது நல்லா வதக்கி எடுக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு யாராவது ப்ளீஸ் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் மூணு நிமிஷம் கொஞ்சம் கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி வந்து அது விதெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் திருவி வேணா கூட திருவிக்கிங்க. நான் இன்றைக்கி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரம் இப்போ வந்து நம்ம வந்து காரத்துக்கு சில்லி பவுடர், தனியா பவுடர் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம பாகற்காய் வந்துட்டு உப்பு போட்டு தான் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு, நான் ஏன்னா கொஞ்சம் தான் உப்பு போட்டு நான் அது ஊற வச்சேன்.
நல்லா அந்த மிளகாய்த்தூள் தனியாத்தூள் எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கட்டும் அந்த எண்ணெயோடு. இப்போ கொஞ்சமாக நான் அந்த டேஸ்ட் பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து கொஞ்சமாக தெளித்து இது வந்து நம்ம வந்து இவ்வளோ தான் போடணும், நம்ம நிறைய தண்ணி விடக்கூடாது. தெளித்து ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து மிதமான தீயில வச்சு இது வேக விடலாம். அந்த அந்த எண்ணெய் அந்த தண்ணி அந்த உப்புலேயே வந்து தக்காளி அந்த ஈரப்பதம் அதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். White rice, curd rice, sambar சாதம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோதான். இது பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக சேருங்க, நல்லாயிருக்கும். ஜீரகம் வறுத்து ரோ ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்ச ஜீரக பொடி நான் கடைசியாக சேர்த்துன்னு இருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. உங்களுக்கு வேணும்னா ஆம்ச்சூர் பவுடர் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளிப்புக்கு நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி பாகற்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.